அந்த Bihar இல் போனதுக்கப்புறம் அங்கே போய் வந்து நம்ம காவல்துறை விசாரிக்க போனால் அங்கே ஒருத்தர் கூட இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சட்டன் கொள்ளையை பிடிச்சிட்டு வர்றாங்க. அவங்கள வந்து ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு கூட்டம் வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
Bihar இல் மோத்திகாரி மாவட்டத்தில் இருக்கிற கல்வார் அப்படிங்கிற ஒரு குரூப், கல்வர், தமிழ்நாடு தமிழில் கல்வர் சொல்கிறோம் இல்லையா, கல்வர் அங்கே கல்வார் அப்படின்னு வச்சுருக்காங்க. கல்வார்னு ஒரு சமூகமே இருக்கு. அவங்க வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக இருக்காங்க. ஒரு ஹேர் கட் பண்ணாருன்னு வைங்களேன், Bihar இல் ஹேர் கட் பண்ண போனீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா, நம்ம ஊரில் முந்நூறுரூபா கொடுத்தா தான் வந்து ஹேர் கட் பண்ண முடியும். ஸோ பெட்ரோல் பங்க்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா சம்பளம் நம்ம கொடுக்குறாங்க. அந்த ஊர்லாம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. மாதம் முழுவதுமே வேலை வாங்கிட்டு ஒரு மனிதனுக்கு நிலம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து இருபது பேர்கிட்ட தான் இருக்குது. இருபது சதவீத பேர்கிட்ட தான் நிலம் இருக்குது. எண்பது பேர் வந்து நிலமற்றவர்களாகவும் கூலி தொழிலாளர்களாகவும் கல்வியறிவற்றவர்களாகவும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி we Prakash இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
Bihar சட்ட கொள்ளைகளை பிடிப்பதற்கு நான் வந்து பத்து முறை வந்து நான் வந்து மோத்திகாரி டிஸ்ட்ரிக்ட்டு போயிருக்கேன். அந்த Bihar இல் போனதுக்கப்புறம் அங்கே போய் வந்து நம்ம காவல்துறை விசாரிக்க போனால் அங்கே ஒருத்தர் கூட இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. மூன்று முறை படையெடுத்து நான்காவது முறை ஹையஸ்ட் ரெக்கமெண்டேஷனில் போய் அங்கே இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்களை போய் பார்த்து அவங்களாம் வந்து ஏஜென்சியை கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் என்னால் Bihar இல் போய் குற்றவாளிகளை பிடிச்சி வர முடிஞ்சுது. அப்போ இப்போ இருக்கிற சாதாரண போலீஸு Bihar உக்கு போங்க அப்படின்னா போய் எப்படி அவர் வந்து விசாரிப்பார்? ஸோ இதற்கான ஏஜென்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டு காவல்துறையில் உருவாக்க வேண்டிய ஒரு அவசியத்தை வந்து இந்த வழக்கு நமக்கு கொடுத்துருக்குது. இந்த பாடி வந்து இந்த முனிதா குமாரியுடைய பாடி கிடைக்கலன்னா இது நீண்ட நெடிய தலைவலியை வந்து கா தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்து கொண்டும் இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய ஊடகம் ஊடகங்கள் அத்தனையுமே வந்து முனிதா குமாரி பாடி எங்கே அப்படின்னு கேட்பார்களா இல்லையா? ஸோ இந்த கேள்விக்கெல்லாம் வந்து உடனடியாக பதில் சொல்லிட்டா கொஞ்சம் ஊடக வேகத்தை, ஊடக யார் சுவாரஸ்யத்தை வந்து கொஞ்சம் தணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது தம்பி.
இப்போ இந்த மாதிரி வட இந்தியர்கள் வருகையை நம்ம ஒரு நிலைநிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த குற்றங்கள் தொடரும் தானே?
ஆமாம், தொடரும். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு Bihar இல் நான் வந்து Bihar உக்கு வந்து நான் தான் தைரியமாக சேஷசாய் சைலேந்திர பாபுவும் சேஷசாயும் சேர்ந்து யாருக்குமே நம்ம ஊரில் Bihar உக்கு போக தைரியம் இல்லையாப்பா, ரெண்டு மூணு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போயிட்டு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஊடகத்தில் தைரியமாக சொல்கிறேன், ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சட்டன் கொள்ளையை பிடிச்சிட்டு வர்றாங்க. சட்டன் கொள்ளையை போய் பிடிச்சிட்டாங்க. நைட்டில் போய் திருச்சியை சேர்ந்த ஒரு போலீஸ் டீம் பிடிச்சிட்டு வருது. அவங்கள வந்து ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு கூட்டம் வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. ஒன்று வந்து அடித்து பிடிச்சி இந்த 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 குற்றவாளிகளை எடுத்துகிட்டு போயிடுவான், இல்லைன்னா ஐம்பதாயிரரூபா கொடுக்குறோம் விட்டுட்டு போயிடுங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும்னு வண்டியை கேரோ பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, இது நான் சொல்வதற்கு நான் ரொம்ப நாளாக சொல்லாமல் இருந்தேன், உங்களுக்காக சொல்கிறேன். மீண்டும் அது ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இவர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அந்த குற்றவாளியை வந்து இவர்கள் வந்து அந்த இரண்டாவது ஆப்ஷனை ஏற்றுக்கொண்டு அவனை விட்டுட்டு வந்துட்டாங்க, டீசல் செலவுக்கான பணத்தை வாங்கிட்டு. அதனால் அவன் என்ன சொல்கிறான், நான் கன்ஃபெஷன் எழுதும்போது, சார் தமிழ்நாடு போலீஸு ஏற்கனவே வந்தபோது நாங்கள் கேரோ பண்ணி அவங்களுக்கு வயல் செலவு பணத்தை கொடுத்தோன்னே விட்டுட்டு போயிட்டாங்க, அது மாதிரி நீங்களும் விட்டுட்டு போயிடுவீங்கன்னு நினச்சோம். ஏன்னா அவங்கள விட்டுட்டு வரலைன்னா இவங்க உயிரோடு வந்திருக்க முடியாது, அப்படி ஒரு லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு பீகாருக்கு விசாரணைக்கு போகிறதுல மிகப்பெரிய சிரமங்கள் இருக்குதுன்னு சொல்ல வரேன் நான்.
அந்த கொள்ளையர்கள்னு சொன்னீங்கல்ல சார், இப்போ பவேரிய கொள்ளையர்கள்னா அவங்களோட நோக்கம் என்னென்னா, ஒரு பெரிய லாரியில் வருவாங்க, கண்ணுக்கு எட்டின வீட்டில் திருடிக்கிட்டு போயிடுவாங்க. அது என்ன அடினாலும் இவங்களோட நோக்கம் என்னவா இருந்துச்சு அந்த டைமில்?
அப்போ தோல் தோல் சட்டர் கொள்ளையர்கள், நாங்கள் இப்போ நான் வந்து பிடிச்சது வந்து சட்டர் கொள்ளையர்கள்.
அந்த கொள்ளையர்கள் பேர்? ம். ம்.
தோல் இருக்க சொலை முழுங்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடையில் இருக்கிற சட்டர் அப்படியே இருக்கும், பூட்டு அப்படியே தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த சட்டரை வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஃபோர்ஸ் வச்சு ஒரு சின்ன துண் டவல், ரெண்டு டவல் மட்டும் பயன்படுத்தி கையை உள்ளே விட்டு இழுத்தாங்கன்னா ஒரு ஆள் வந்து ஒல்லியாக இருக்கிற அந்த கேமராமேன் இருக்கார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒல்லியாக இருக்கிற ஆள் படுத்து தரையில் படுத்து ஊந்து உள்ளே போயிடுவார்.
ம். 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 ஓ.
இவங்க முத நாளே வந்து அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுற வர மாதிரி எந்த இடத்துல பீரோ இருக்குது, எந்த இடத்துல கேஷ் வைக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல சரக்குலாம் இருக்குது பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸ்கேன் பண்ணி ரூமில் போய் திட்டமிட்டுட்டு மறுபடியும் வந்து அங்கேயே மேப் போட்டுருவாங்க.
ம்.
உள்ளே நுழையிறீங்க, இந்த இடத்துல கேஷ் இருக்குது, இந்த இடத்துல சரக்கு வச்சுருக்காங்க, இதில் இதெல்லாம் அடிச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஆறு பேர் உள்ளே அனுப்பிடுவாங்க.
ஓ.
உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்தோடனே அதே மாதிரி மறுபடியும் சட்டரை பிடிச்சி இழுத்தா அவன் வெளியில் வந்து படுத்து பாம்பு போல் ஊந்து வெளியில் வந்துடுவான்.
ம். ஓ.
என்கிட்ட படம்லாம் இருக்குது.
ஓ.
ஸோ அவன் அதை வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது எஃப்ஐஆர் தமிழ்நாடு முழுவதும்.
ம். ம்.
பீகாருக்கு போகிறதுக்கு எந்த காவல்துறையும் முன் அதிகாரியும் முன் வரவில்லை.
இது எல்லாம் தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுவதும் நூற்றி அறுபது வழக்குகள், தென்னிந்தியா முழுவதும் அறுநூறு வழக்குகள் இருந்துச்சு.
இது எல்லாமே அந்த ஒரு குரூப் தான் பண்ணி அவங்களோட சேர்த்து
எல்லாமே அந்த பீகாரில் மோத்திகாரி மாவட்டத்தில் இருக்கிற கல்வார் அப்படிங்கிற ஒரு குரூப்பு. கல்வர், தமிழ்நாடு தமிழில் கல்வர் சொல்கிறோம் இல்லையா, கல்வர் அங்கே கல்வார் அப்படின்னு வச்சுருக்கான்.
ம். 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 ம்.
கல்வார்னு ஒரு சமூகமே இருக்காது. அவங்க வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக இருக்காங்க.
ம்.
முதல் முறையாக வந்து அவங்க ஊரில் போய் தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்கின்ற ஒரு ஏடிஜிபி தான் வந்து ரவீந்திரன் அப்படிங்கிற ஒரு ஏடிஜிபி, மலர்விழி என்று அவருடைய இவங்கெல்லாம் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அங்கே இருக்காங்க.
ம். ம்.
நம்ம ஊரில் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, நம்ம போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு, இவருக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸோடு வந்து கனெக்ட் பண்ணி ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் நாங்களாம் மீசையெல்லாம் எடுத்துகிட்டு லுங்கி கட்டிட்டு பத்து நாட்கள் அந்த ஊரில் சுற்றிட்டு இருந்துட்டு, எனக்கு பதினஞ்சு பதினாறு நாள் சுற்றி இருந்து எல்லா டொப்போகிராஃபி கண்டுபிடிச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்கள பிடிச்சி வந்து தமிழ்நாட்டு சிறையில் அடைச்ச ஃபஸ்ட்டு போலீஸ் ஆஃபீஸர் நான் தான்.
ம். ம்.
என்னங்க, ஆக பீகாருக்கு வந்து பத்து முறை நான் போன போதும் பீகாரில் போய் எந்த இன்ஃபர்மேஷன் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ இன்னுமே வந்து அங்கே வந்து ஆண்டான் அடிமை மேலோன் கீழோன் அப்படிங்கிற நிலைமை வந்து இந்தியாவிலே வந்து பீகாரில் அதிகம். அதனால தான் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும். சமூக சாதி அடிப்படையில் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கவில்லை என்றால் பீகார் இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு வந்து இந்தியாவுக்கே வந்து முன்னோடியாக வந்து நிதிஷ்குமார் வந்து சத்தம் போடுறதுக்கு காரணம், அந்த ஊரில் வந்து டென் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் முதலாளிகள், மற்ற அத்தனை பேருமே தொழிலாளிகள். இந்த அநீதியெல்லாம் வந்து சுதந்திரம் வாங்கி எழுபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறனால தான் அந்த ஊரில் வாழவே முடியாமல் எழுபது லட்சம் பேர் இங்கே வந்து சேர்ந்துருக்கிறாங்க. சரி, நம்ம ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, தயவுசெய்து இங்கேயாவது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னா அந்த அதிகாரம் மத்திய அரசுகிட்ட இருக்கிறது, அந்த அதிகாரம் அதிகாரம் வந்து அமெரிக்காவிடம் இருக்கிறது, லண்டனிடம் இருக்குது அப்படின்னு நம்ம ஊர் தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னைக்கு இவங்க புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல.
ஒருநிலைப்படுத்த முடியுமா சார்? இவ்வளோ அதிகரிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் இன்னும் ஒரு கோடியை தொற்றும் போல தெரியுது.
அதாவது தம்பி, தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகை வளர்ச்சிக்கேற்ப, நாகரிக வளர்ச்சிக்கேற்ப, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப குற்றங்கள் எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைகிறது, சைபர் கிரைம் வந்து எவ்வளோ அட்வான்ஸாக வந்து நடந்து கொண்டிருக்கிறது நாளுக்கு நாள், அதுக்கு இணையாக காவல்துறையுடைய விசாரணையத்தையும் வளையத்தையும் விசாரணை ஏஜென்சியையும் வந்து மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்குது. ஆனால் அது மேம்படுத்தப்படுகிறதா, அதுக்காக வந்து டார்கெட் குரூப் அப்ரோச் இருக்குதா அப்படின்னா அது இல்லை. வருங்கால முதல்வர் இந்த மூன்று பேர்த்தில் யார் இருந்தாலும் மூன்று பேருமே இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அந்த வட இந்தியர்கள், இப்போ இந்த கொள்ளையர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, இவங்க தமிழ்நாடை சூஸ் பண்ண காரணம் என்ன சார்?
இல்லை, தமிழ்நாடை வந்து அவங்க தமிழ் இந்தியா, அதாவது இந்தியாவின் சிங்கப்பூர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கெல்லாம் பீகாரில் வந்து பகல் பூரா வேலை செஞ்சால் பதினஞ்சு ரூபா தான் தருவாங்க. இங்கே வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆள் வேலை செஞ்சாங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும் தமிழ்நாட்டில். ஒரு கூலி ஆளுடைய வேலை ஒரு நாளைக்கு ஒரு கார்பெண்டருடைய வேலை பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஒரு ஹேர் கட் பண்ணாருன்னு வைங்களேன், பீகாரில் ஹேர் கட் பண்ண போனீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா. நம்ம ஊரில் முந்நூறுரூவா கொடுத்தா தான் வந்து ஹேர் கட் பண்ண முடியும். ஸோ இந்த ஊரில் வந்து நம்ம ஊரில் எனக்கு ஹேர் கட் பண்ணுறதே பீகார்காரன் தான் பண்ணுறான், எனக்கு உங்களுக்கு பீகார்காரன் தான் ஹேர் கட் பண்ணுறான். ஏன்னா அவங்க ஊரில் ஹேர் கட் பண்ணால் இருபது ரூபா, இங்கே ஹேர் கட் பண்ணால் நம்ம டிப்ஸ் கொடுக்குறதே ஐம்பது ரூபாய். ஏன்னா கடைக்கு முந்நூறு ரூபாய், வெட்டுறவனுக்கு ஐம்பது ரூபா டிப்ஸு. ஆனால் அந்த ஐம்பது ரூபாயே வந்து மூணு பேருக்கு முடி வெட்டினா தான் அந்த ஊரில் கிடைக்கும். இங்கே ஒருத்தருக்கு முடி வெட்டினாவே டிப்ஸே ஐம்பது ரூபா கிடைக்கும், அது இல்லாமல் சம்பளமும் கிடைக்கும்.
சம்பளம்
ஸோ பெட்ரோல் பங்க்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா சம்பளம் நம்ம கொடுக்குறாங்க. அந்த ஊர்லெல்லாம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. மாதம் முழுவதுமே வேலை வாங்கிட்டு ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மேக்சிமம் முந்நூறுரூவாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி மனித உழைப்பை திருடி கொண்டே இருக்கிறது அப்படின்னா அது பீகாருக்கு தான் பொருந்தும்.
இதில் யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் உண்மையான உழைப்பாளி எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
எத் எத்
கிட்டத்தட்ட முகச்சாடைகளும் ஒன்றாகாது, ஒன்றா தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட பீகாருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை.
ம்.
வேற்றுமைங்கிறது வந்து நாகரிக பண்பாடு வளர்ச்சியில் பின்தங்கி இருத்தல், அது வேற்றுமை.
ம்.
ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலரு அவன் கலரு ஒன்று.
ஒரே மாதிரி இருக்கும்.
தமிழ்நாட்டுக்காரர்களும் பீகார்காரர்களும் கிட்டத்தட்ட அந்த இதே மாதிரியான கலராக இருக்க, ஒரே மாதிரி கலராக இருக்கிறனால அவனுக்கு நமக்கு வித்தியாசம் தெரியாது.
கலர் ம்.
நான் பீகாரில் போய் அப்படிதான், நானே ராஜஸ்தான் போகும்போது என்னடா நம்ம மட்டும் கருப்பாக இருக்கிறோமே, டெல்லிக்கு போகும்போது என்னை பார்த்தோன்னே இன்றைக்கி ஸ்ரீலங்காவான்னு கேட்டான்.
ம். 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 ம்.
என்னங்க, ஆனால் பீகாருக்கு போகும்போது எவனுமே என்னை சந்தேகப்படலை, ஐயோ நம்ம ஆள் மாதிரி தான் இருக்கார் அப்படி தான் நம்மளை நினச்சிக்கிட்டானுங்க.
ம். ம்.
ஸோ அந்தளவுக்கு பீகாரில் வந்து நிலம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து இருபது பேர்கிட்ட தான் இருக்குது. இருபது சதவீத பேர்கிட்ட தான் நிலம் இருக்குது.
ம்.
எண்பது பேர் வந்து நிலமற்றவர்களாகவும் கூலி தொழிலாளர்களாகவும் கல்வியறிவற்றவர்களாகவும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுதான் வந்து பீகாரில் இருக்கிற நிதிஷ்குமாரை எத்தனை பேர் அட்ராக்ட் பண்ணுறாங்க, அவர் வந்து பீகாரினுடைய காந்திஜியாக வந்து போற்றுகிறார்கள் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் எடுத்து பொதுமக்களுக்கு வந்து எதையாவது செஞ்சிட முடியாதா தன் வாழ்நாளுக்குள்ள அப்படின்னு முயற்சி எடுத்து இந்தியாவின் முன்னோடியாக அவர் திகழ்கிறார். இங்கேயுமே வந்து இன்னுமே வந்து அந்த டிஸ்பாரிட்டி இருக்குது, சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அப்படின்னா இவர் பணக்காரராக இருக்கிறார், அவர் ஏழையாக இருக்கிறார். கல்வி கற்றுட்டாரு, ஒரே மாதிரி சட்டை போட ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாமே அதான். ஆனால் இவருக்கு இணையான பொருளாதார வளர்ச்சிக்கு அவர் வரலை. அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிற காரணத்தினால தான் இன்னுமே வந்து இந்த ஆணவ படுகொலைகள், ஏற்றத்தாழ்வு, என்னங்க சமநிலைமை சமநிலை இல்லாத ஒரு சூழ்நிலை இது வந்து பீகாரில் பீகாரில் அதிகமாக இருக்கிறதுனால, தமிழ்நாட்டில் குறைவாக இருக்கிறதுனால இங்கே வந்து அவ்வளோ பெருசாக பார்க்கறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து மைக்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி தங்குமிடம், குடிதண்ணீர் வசதி, விழாக்கள், திரைப்படம் பார்த்தல், டூரிஸ்ட் போகிறது, கோயில் குளங்கள் அத்தனையிலுமே வந்து இந்தியாவில் மேம்பட்ட மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறனால தான் வடக்கு இருக்கிற வடக்கு இருக்கிற பலர் வந்து தமிழ்நாட்டை எப்படியாவது அரசியல் ரீதியாகவும் கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பதற்கு அதுதான் காரணம்.
இப்போ ஒரு அவங்க குடு கூடி இருக்கிற இடத்துல நம்ம போனால் நம்மள அடிப்பாங்க போல தெரியுது சார்.
இல்லை, நீங்கள் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் போலீஸை ஓட ஓட அடிச்சிருக்காங்க, திருவள்ளூரில் போலீஸை ஓட ஓட அடிச்சிருக்காங்க.
ம்.
அவர்கள் வந்து கூட்டமாக இருக்கிற போது நம்ம வந்து அவங்கள அவங்க நம்ம பலமற்றவர்களாக இருக்கிற பொழுது அவங்கள வந்து நம்ம எதிர்கொள்ள முடியாது.
ம். ம்.
அவங்க வந்து முரட்டுத்தனமாகவும் என்னங்க பின்விளைவு தெரியாதவர்களாகவும் தான் இன்னும் இருக்கிறார்கள். அதனால் வந்து இப்போ பாருங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்கும். வயசு பார்த்திங்கன்னா முப்பத்துலேருந்து நாற்பத்தி நாலு தான் இவங்க நாலு பேருக்குமே. சிக்கந்தர், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், because, இவன் இன்னும் அஞ்சு பேருக்குமே இருபத்தி முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குது. இவங்க வாழ்நாள் முழுவதும் சிறையில் தான் இருந்தாகணும். ஆனால் பின்விளைவு தெரியாமல் இவர்கள் வந்து குடிபோதைக்கு அடிமையாகி, அது அல்டிமேட்லி குடிபோதைக்கு அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து இப்போ வந்து பல்வேறு கொலைகள் அரங்கேற்றப்படுவது அத்தனையுமே வந்து போதையில் தான். போதை தலைக்கேறிய நிலையில் தான், தன்னிலை மறந்து தான் வந்து இந்த மாதிரியான கொலைகள், படுகொலைகள், எனக்கு ஆணவ படுகொலைகள், கற்பழிப்பு படுகொலைகள், அதாவது இந்த பாலியல் பலாத்கார படுகொலைகள் அத்தனையுமே நடக்குது.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.